கிட்டத்தட்ட 1300 வருடங்களுக்கு மேல் பழமையான வரகுணேஸ்வரர் கோயிலில் தான் இருக்கும். முதலாம் வரகுண பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு கோயில் தான் இந்த கோயில். 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு அரச மரம் வந்து இருந்திருக்கு. இந்த கோயிலுடைய பெயரை கல்வெட்டில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இது வந்து ஒரு பாண்டிய மன்னருடைய கல்வெட்டு. இந்த கல்வெட்டு
அப்ப இவங்க ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி
அவருக்கு முன்னாடி இந்த ஊரோட பெயர். இதில் வந்து ஒரு அற்புதமான ஒரு செய்தியை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்வஸ்தி ஸ்ரீ பாண்டிய மன்னர்களால் எழுப்பப்பட்டிருந்தாலும் சோழ மன்னர்களாலும் திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. அதற்கு சான்றா வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டபம் எடுப்பித்து திருமேனியும் எழுந்தருளிவித்து, திருமேனியும் எழுந்தருளிவித்துன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு இரும்பை நம்ம தட்டுனா என்ன என்ன சத்தம் வருமோ எழும்புமோ அதுதான் இங்கே இருக்குது.
இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையோட நாங்கள் இருக்கணும்.
கண்டிப்பாக.
இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணும், நாங்கள் வழிபாடு பண்ணணும்.
Tamilar குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் கிட்டத்தட்ட 1300 வருடங்களுக்கு மேல் பழமையான வரகுணேஸ்வரர் கோயிலில் தான் இருக்கும். வரகுண பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட மாபெரும் ஒரு பொக்கிஷம் தான் சொல்லலாம். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு கட்டமைப்பு. உள்ளே போனீங்கன்னா அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். நான் உள்ளே போய் காமிக்கிறேன். இன்றைக்கு வந்து இந்த கோயிலினுடைய திருக்கல்யாணம் வந்து நடக்குது. இன்றைக்கி நம்ம அதுலேயும் கலந்துருக்கோம். அதையும் பார்த்துட்டு இந்த கோயிலினுடைய வரலாறையும், இந்த கோயிலில் எவ்வளோ கல்வெட்டுகள் இருக்குது, அந்த கல்வெட்டுகள்லாம் என்ன தகவலை சொல்லுது, இந்த கோயிலினுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து காணொலியில் தெரியப்படுத்த போகிறோம். காணொலியில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருங்க. இந்த கோயிலினுடைய விவரங்களை நம்ம பதிவு செய்யும்.
அங்க ஏத்துற அப்படி எடு.
பெருவார்க்கும் விடும் பெருக்குமாதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் குப்புவார் தங்கை. ஓம் மகாகணபதே நம. பிரார்த்தனை மூலமந்திர நம. மகாகணபதே நம. சதுர்வேத திராவிடகானம் சமர்ப்பயம். ஓம் அக்னிமேள புரோகீதம் ஹரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. சோபநாத ஹேமாய புனராகமனாய ச மகாகணபதே நம. மேச மாசே சுக்லபக்ஷே திருக்கல்யாண வைபோக வர்தனம் முருவார்க பந்தனார் வృక్షோர்முఖீயமஹம் பிரணாத் ஸ்ரீ தேவதாமூர்த்தை நமः. அதனைத் தொடர்ந்து அம்பிகைக்கானது வஸ்திரமானது சாத்தப்படுகிறது. ஓம் அம்பா சாம்பவீம் சுந்தரமௌழி உமா பார்வதீம் சைலவதனி தாட்சாயினி பைரவி சித்ரூபி தேவதாமூர்த்தன்யே நம. வஸ்திரமானது தேவதாமூர்த்தி காட்டுங்க. ஓம் மாங்கல்ய முகூர்த்தம் ஓம் சர்வமங்கல மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்துணாதேனாம் மம ஜீவன கேதுணாம் கண்டே பத்மாம சுபகே சஞ்சீவத சரதத்வஜம். பார்த்து வந்துருமா? முன்னாடி ரொம்ப சுத்த வேண்டாம்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஶ்ரீரங்கம் வட்டம் அளுந்தூர் என்ற கிராமத்திலேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 வருடங்கள் பழமையான நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த சிவன் கோயில் வந்து இந்த இடத்துல இருக்கும். இந்த சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் வரகுண பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயில் ஏதோ ஒரு போரில் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் மேற்கூரை எல்லாத்தையுமே வந்து சிதிலமடைந்து அது விமானம் இருந்திருக்கு. விமானம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர்லேயோ ஏதோ ஒரு காலகட்டத்திலேயோ அது வந்து முழுவதும் இடிக்கப்பட்டு இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக சிதிலமடைஞ்ச நிலையில தான் இந்த கோயில் இருக்கும். இப்போ இந்த கோயிலை தான் நம்ம வந்து இன்னைக்கு காணொலி பதிவு பண்ண வந்திருக்கோம். இந்த கோயிலை சுற்றி ஏகப்பட்ட கல்வெட்டுகளும் நம்மளால பார்க்க முடியும். உள்ள உள்ள முன்மண்டபத்தில் உள்ள தூண்கள் எல்லாமே சோழர்கள் கலைப்பாணியில் தான் இருக்கு. ஆனால் இந்த கோயிலை நம்ம சுற்றி பார்ப்போம் வாங்க. அவ்வளோ நேர்த்தியாக வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இது பிற்காலத்தில் வந்து பல பல போர்களில் இந்த கோயில் வந்து இடிக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்மளால் சொல்லிக்க முடியும். என்ன காரணம்னா கருவறை வந்து ஒரு கற்களாலையும் அதுக்கு முன்பு எழுப்பப்பட்ட மண்டபம் வந்து வேற கற்களாலையும் மாற்றி மாற்றி கட்டப்பட்டுள்ளதை நம்ம இந்த கோயிலில் நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து முழுக்க முழுக்க கிரானைட் கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கருங்கல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, கருப்பு நிற கற்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கோயில் வந்து சிதலமடைஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மன்னர்களால் மேலும் மேலும் திருப்பணி செய்யப்பட்டிருக்கின்றதை இது மூலியமாக நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அப்படியே நம்ம பின்னாடி போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அரச மரம், அதாவது கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு அரச மரம் வந்து இருந்திருக்கு. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு அந்த அரச மரம் வந்து அழிந்ததா சொல்கிறாங்க. ஆனால் அந்த அரச மரத்துக்கு கீழே தான் வந்து வரகுண பாண்டிய மன்னனுடைய ஒரு சிற்பம் இருந்திருக்கு. ஆனால் அந்த சிற்பம் இன்னைக்கு நம்மளால் அது எந்த சிற்பம்ன்றது நம்மளால் சொல்ல முடியல. ஆனால் இது பாண்டிய மன்னரா அப்படின்றத நம்மளால் உறுதிப்படுத்திக்க முடியாது. என்ன காரணம்னா அவர் தலைக்கு மேலே ஒரு ஜடாமுடி போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இவர் ஒரு மன்னராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். ஆனால் அந்த மன்னருடைய சிற்பம் எங்கே போனதுன்றதை நம்மளால் தெரியலை, சொல்ல முடியலை. இந்த கோயிலில் நம்ம பல கல்வெட்டுகளை பார்க்க முடியும். ஆனால் இந்த இங்கேயும் கல்வெட்டுகள் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலையும் வந்து கல்வெட்டுகள் இருக்குது. இதெல்லாமே கல்வெட்டுகள் தான் இந்த இருக்குது பாருங்கள். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க நம்மளால் படிக்க முடியாத ஒரு நிலையில தான் இருக்குது. ஆனால் நம்ம மாவு போட்டால் ஓரளவுக்கு நம்மளால் படிக்க முடியும். பார்ப்போம்.
இந்த கோயிலுடைய பெயரை கல்வெட்டில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா வரகுண ஈஸ்வரமுடைய நாயனார் கோயில்னு குறிப்பிடுறாங்க இந்த கோயிலை. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை காசி விஸ்வநாதர் கோயிலுன்ட்டு அழைக்கிறாங்க. இந்த கோயிலுடைய கல்வெட்டுகளில் உள்ள பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வரகுணீஸ்வரமுடைய நாயனார் கோயில் தான் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்த கோயிலுடைய பெயர் வரகுணீஸ்வரர். அதாவது வரகுண மன்னரால் கட்டப்பட்ட இந்த கோயில்னால இந்த கோயிலுக்கும் வரகுணீஸ்வரர் முடைய நாயனார் கோயில்னு இந்த கோயிலை வந்து குறிப்பிட்டிருக்கிறது தான் ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது.
சரி, அந்த பாட்டில் கையில் வச்சுக்கோங்க.
இது வந்து ஒரு பாண்டிய மன்னருடைய கல்வெட்டு. இந்த கல்வெட்டு அந்த பாண்டிய மன்னருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலசேகர தேவர். குலசேகர தேவர் வந்து பார்த்தீங்கன்னா 1200லேருந்து 1300க்குள்ளே ஆட்சி செஞ்சவர். அவரும் இந்த கோயிலுக்கு வந்து நிலதானம் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் ஒரு பக்கத்தில் இந்த ஊரை சுற்றி ஒரு வயல் இருந்திருக்கு. அந்த வயலுக்கு வந்து பயிரிட்ட செய்தியை வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா வயலில். இது உங்களால் படிக்க முடியுதா? வ ய லி இல் பட்ட வயலில், 4 எல்லைக்குட்பட்ட வயலில், 4 எல்லைக்கு உட்பட்ட வயலில் வந்து ஒரு பயிரிட்ட செய்தியை வந்து இதை குறிப்பிட்டிருக்காங்க.
அதை தான் இங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்தா கொடுத்துருவோம். நம்ம தான் அதெல்லாம்
இந்த கோயில் பல சிறப்பாக செயல்பட்டுருக்கு. முற்கால இடைக்கால பாண்டிய மன்னர்லாம் வரகுண பாண்டியன் தான் இருக்கிறதுலே வந்து பல மன்னர்களை வந்து தோற்கடித்ததில் வரகுண பாண்டிய மன்னருக்கு வந்து ஒரு இது. அவர் தான் அந்த ஈஸ்வரத்துலலாம் கட்டினது. அவர் காலத்தில் வந்து அம்மன் கோயில்லாம் கிடையாது.
அப்ப இவங்க ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி
அவருக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுக்கெல்லாம் முன்னாடி இந்த கோயில் வந்து 1300 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருந்தாலும் அப்போ என்ன பேரில் அழைக்கப்பட்டதோ அதே பேர் தான் வந்து அதுக்கு பின்னாடி வந்து 300 அந்த மன்னர்களும் வச்சுருக்காங்க.
அந்த மன்னர்களும் வச்சிருக்காங்க.
இதுவும் பாண்டிய மன்னருடைய கல்வெட்டு இந்த இடத்துல வருது பாருங்க. நாங்கள் உடையார் வரவுனீசுரமுடைய நாயனார், நாயனாருக்கு இந்த கோயிலோட பேர் வரவுனீஸ்வரமுடைய நாயனாருக்கு குடி நாங்க.
அதான் ஒவ்வொருத்தவங்க வர வரதான் ஒன்று ஒன்று தெரியுங்கிற மாதிரி. இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த இது போட்டு நமக்கு தெரியுதுங்கிறோம். இல்லைன்னா இவ்வளோ நாள் நம்ம சும்மா சும்மா தான் வந்துட்டு இருந்தோம்.
இதுதான் முக்கியம்.
இதுதான் இந்த சான்று. இந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி நான்கெல்லைக்கு உட்பட்ட வயலில் பயிரிட்ட செய்தியும் வந்து இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க, எப்படி வாழ்ந்திருந்தாங்கன்றத நம்மளுக்கு எப்படி தெரியப்படுத்துதுன்னா இந்த கல்வெட்டுகள் மூலியமாக தான் நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. இன்றைக்கி இந்த ஒரு கல்வெட்டை நம்ம பார்த்துருப்போம். இன்னும் சில கல்வெட்டுகள் இருக்குது, அதுலேயும் நம்ம மாவு போட்டு பார்ப்போம். அதுலேயும் என்னென்ன தகவல், அரிய தகவல்கள் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து வைப்போம். இந்த ஊரோட பெயர் அழுந்தியூர். இந்த இருக்கு பாருங்க, அ ழி இந் தி யு இர், அழுந்தியூர் ஊரார் அப்படின்னு இந்த ஊரோட பேர் வந்து அழுந்தியூர்னு தான் இருந்திருக்கு. அப்படியே மருவி மருவி இன்னைக்கு வந்து அழுந்தூர்ன்ட்டு அழைக்கப்படுது. இந்த கல்வெட்டுகள் தான் முற்காலத்தில் இந்த கோயிலும் இந்த கோயிலுக்கு உள்ளே இருந்த ஊர்களும் எப்படி சிறப்பாக செயல்பட்டதுன்றதை நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. இந்த கல்வெட்டு இருக்கிறதுனால தான் இந்த கோயிலை பற்றிய விவரங்கள் நமக்கு தெரியுது. இல்லைன்னா இது எப்போ கட்டப்பட்டதுன்றது கூட தெரிஞ்சிருக்காது. இதில் அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து பாண்டியருடைய கல்வெட்டு தான். ஆனால் அதில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அழகிய சோழ வேளார், அழகிய சோழ வேளார்ன்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கல்வெட்டை நம்ம பார்த்துருப்போம். இந்த கல்வெட்டோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்க கையொப்பமிட்ட செய்தி, கையொப்பமிட்டதையும் அவங்க வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அங்கே பாருங்க, அணுக்கன் நம்பினார் எழுத்து அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் வந்து கையொப்பமிட்டிருக்காங்க. இது ஒவ்வொருத்தவங்களும் இந்த இடத்துல வந்து கையொப்பமிட்டதையும் இறுதியாக முடிச்சிருக்கு. ரொம்ப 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 அற்புதமான ஒரு கல்வெட்டுனே சொல்லலாம். குலசேகர தேவருடைய பாண்டிய மன்னனுடைய கல்வெட்டு இது. கிட்டத்தட்ட 800லேருந்து 900 வருடங்களுக்கு மேல் ஆயிடுச்சு அவர் ஆட்சி காலம் முடிந்து. அந்த கல்வெட்டை இன்றைக்கி நம்ம வந்து பார்த்து படித்து நம்ம வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த கோயில் வந்து மிக விரைவில் பாலாலயம் செய்யப்பட்டு நல்ல நிலைமையில் வரணுன்றதை நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த காணொலி மூலிமா தெரியப்படுத்திக்கிறோம். நிச்சயம் ஒரு நல்ல நிலைமைக்கு இந்த கோயில் வருன்றதையும் கண்டிப்பாக தெரியப்படுத்திக்கிறோம். நல்லதே நடக்கும். இந்த பின்னாடி இருக்கிற இந்த சிவன் கருவறை உள்ள பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா இடைக்கால பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டது. அதாவது வரகுண பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டது. இது பின்னாடி தான் ஒரு கல்வெட்டு இருக்குது, அதை தான் பார்க்குறோம், பார்ப்போம். இந்த கருவறைக்கு பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா மன்னருடைய பெயர் வந்து நேரடியாக குறிப்பிடலை. ஆனால் இதில் வந்து ஒரு அற்புதமான ஒரு செய்தியை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்வஸ்தி ஸ்ரீ இக்கல் ஒன்றும் அழிந்தியூரில். இந்த ஊரோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அழுந்தூருன்னு இருக்குது. ஆனால் கல்வெட்டில், அதாவது 1000 வருடங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருடைய பெயர் அழிந்தியூர்னு குறிப்பிட்டிருக்காங்க. இக்கல் அழிந்தியூரில் அழிவில்லாத தேவன் மகன் மேரன் வணங்கன்றதை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த தகவலுமே இதில் இல்லை. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்குது, அதையும் நம்ம அடுத்து போய் பார்ப்போம் வாங்க.
இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர்களால் எழுப்பப்பட்டிருந்தாலும் சோழ மன்னர்களாலும் திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. அதற்கு சான்றாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இந்த தூண்களுடைய வடிவமைப்பை வச்சு நம்மளால் சொல்ல முடியும். இங்கே இருக்கிற 4 தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களுடைய கலைப்பாணியில் தான் இவங்க வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னாடி உள்ளது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னர்களால் கலைப்பாணியில் இருக்குது. இதற்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து சோழர்களுடைய கலைப்பாணியில் தான் இந்த மண்டபம் எடுப்பிருக்காங்க. அதற்கு சான்றாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் உள்ள குலோத்துங்க சோழனுடைய ஒரு கல்வெட்டு நம்ம தகவல் வந்து நமக்கு தெளிவுபடுத்தும். அதை நம்ம போய் பார்ப்போம் வாங்க. இந்த கோயிலுக்கு சோழர்களும் வந்து திருப்பணிகள் வந்து செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி உள்ள அந்த பார்த்த அந்த 4 தூண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூண்கள் எல்லாமே சோழர்களுடைய கலைப்பாணியில தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதற்கு சான்றாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ அவருடைய மெய்கீர்த்திலேருந்து இது ஆரம்பிக்குது. ஸ்வஸ்தி ஸ்ரீ புகழ்மாது விளங்க ஜெயமாது விரும்ப நிலமகள் நிலவம் அப்படின்றத மெய்கீர்த்தியோடு இங்கே ஆரம்பிக்குது. அதாவது புகழ்மாது விளங்க ஜெயமாது விரும்ப அவருடைய மெய்கீர்த்தியில் தொடங்குற இந்த கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வரகுணீஸ்வரமுடைய நாயனார் கோயில்னு பாண்டியர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் சோழர்கள், அதாவது குலோத்துங்க சோழனுடைய ஒரு கல்வெட்டு என்ன குறிப்பிடுதுன்னா இந்த இடத்துல வரகுண ஈஸ்வரமுடைய மகாதேவருக்கு திருமண்டபம் எடுப்பித்த செய்தி, அதற்கான கல்வெட்டை வந்து இங்கே வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமண்டபம் எடுப்பித்து திருமேனியும் எழுந்தருளிவித்து, திருமேனியும் எழுந்தருளிவித்துன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல திருமண்டபம் எடுப்பித்து திருமேனியும் எழுந்தருளிவித்து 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 மற்றும் மற்றும் மற்றுமுள் திருப்பணியும் செய்வித்து. இந்த கோயிலில் திருப்பணியும், அதாவது இந்த கோயில் பல மன்னர்களால் வந்து பெரும் அழிவுக்கு தான் இந்த கோயில் வந்து அப்பையிலேருந்தே ஆகியிருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த கோயில் கட்டப்பட்டு மறுபடியும் அழிக்கப்பட்டு திருப்பியும் கட்டப்பட்டு திருப்பியும் அழிக்கப்பட்டு பல மன்னர்களால் பல மாட்டி வந்து திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கு. அதுதான் இந்த கல்வெட்டு செய்தி வந்து தெரியப்படுத்துது. என்னன்னா திருமண்டபம், அதாவது முன் மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழன் காலத்தில் வந்து எடுப்பித்திருக்காங்க. அதே மாதிரி திருமேனியும் எழுந்தருளிவித்து இந்த கோயிலில் திருப்பணியும் செய்வித்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோயிலில் குலோத்துங்க சோழன் காலத்தில் ஒரு திருப்பணி செய்த இதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளோ அற்புதமான கல்வெட்டு. நம்ம இந்த கோயில் முழுக்க இருந்த எல்லா கல்வெட்டுகளையுமே நம்ம பார்த்துருப்போம். அதில் முக்கியமான ஒரு கல்வெட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி, அதாவது கருவறைக்கு பின்னாடி உள்ள தான் அந்த ஒரு கல்லை செய்வித்ததுக்காக அந்த கல் கொடுத்தவருடைய பெயரையும் வந்து குறிப்பிட்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கோயிலை வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருந்தாலும் சோழர்களாலையும் இந்த கோயில் வந்து திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கின்ற செய்தியை இந்த கல்வெட்டு நமக்கு வந்து தெரிவுபடுத்துது. இந்த கோயிலில் பல ஆச்சரியமூட்டும் விடயங்களும் இங்கே இருக்குது. என்னென்னா ஓசை வர கற்களும் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் பெரிய விஷயம். அந்த கல்லை வந்து பார்த்திங்கன்னா முற்காலத்தில் வந்து சந்தனம் அரைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஐயா, இந்த கல், அந்த கல்லை தட்டுங்க. இந்த கல்லை பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பை தட்டினா என்ன சப்தம் எழுமோ அதுதான் எழும்புது. இது சாதாரண கல். இதில் பாருங்கள், இங்கண்டாங்கய்யா, இந்த கல்லை நான் தட்டுறேன் பாருங்களேன். இது வந்து சாதாரண கல், நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கல்லை தேடி கண்டுபிடிக்கிறது தான் இங்கே வந்து பெரிய விஷயம். யாரும் வந்து தட்டி உடச்சிடாதீங்க. இதுவும் அதே தான், இது எல்லாமே அதுதான். ஆனால் இங்கே பாருங்க, கேட்குதுங்களா? ஒரு இரும்பை நம்ம தட்டுனா என்ன சத்தம் வருமோ எழும்புமோ அதுதான் இங்கே இருக்குது. அதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, சரியாக அந்த கல்லை மட்டும் பயன்படுத்தி இந்த கோயிலில் சந்தனம், அதாவது ஏதாவது அரைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதை நம்மளால் உறுதிப்படுத்தவும் முடியுது. என்ன காரணம்னா, அதை தேய்ச்சி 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 இந்த கல்லே வந்து பார்த்திங்கன்னா அந்த தேய்மானம் ஆயிருக்கு. அதை நல்லாவே தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் வந்து தேய்ச்சி தேய்ச்சி இந்த கல்லே வந்து தேய்மானம் ஆயிருக்கு. அன்றைய காலகட்டத்தில் இந்த கல்லில் தான் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சந்தனமோ இந்த என்னென்னலாம் அரைப்பாங்களோ அதெல்லாம் வந்து இந்த கல்லில் வந்து அரைச்சி பயன்படுத்தியிருக்காங்கன்றதை நம்ம இது மூலிமா தெரியப்படுத்திக்கலாம். இந்த கல், ஆனால் இது பார்க்கறதுக்கு கருங்கல் போன்றே தான் இருக்குது. ஆனால் சப்தம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பில் தட்டினா என்ன சப்தம் எழுமோ அது எழும்புது. இந்த கல்லை பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்க. இந்த ஒரு கல் தான் இங்கே இருக்குது. ஓசை வர கல், அருமையாக இருக்குது. இந்த கோயில் பலிபீடத்துக்கிட்ட கல்வெட்டை பார்க்க முடியுது. என்னடா இந்த கல்வெட்டு மட்டும் வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்க வேணாம், இந்த ஒரு கல் மட்டும் தலைகீழாக இருக்குது. சரி, அதுலேயும் ஏதாவது அரிய தகவல்கள் இருக்கும் அப்படின்றதுல தான் நம்ம வந்து மாவு போட்டு பார்க்குறோம். நம்ம இதை புகைப்படம் எடுத்து வச்சுக்குவோம். என்ன தகவல் இருக்குன்றதை நான் தெரியப்படுத்துகிறேன் உங்களுக்கு.
இந்த கோயில் முன்னாடி மண்ணில் தான் இருந்துச்சு, பூரா மண்ணாக இருந்ததுங்க. மண்ணாக இருந்ததில் வந்து மொழுவி சாணம் எடுத்துகிட்டு வந்து மொழுவி நல்லா கோலம் போட்டு வச்சுட்டு போனோன்னா அந்த கோலத்து மேலே வந்து நாகராஜா பணம் எடுத்து வந்தது உண்மை.
சின்ன பொண்ணுங்கள் யார் வந்தாலும் பார்த்துட்டு இது மாதிரி இருக்குது இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இந்த கோயில் வந்து வரகுண்ட ஈஸ்வரர் வரத்தால வந்தவர். அதனால இவர் வந்து வரத்தால வந்தனால உடம்பு வியாதிகள் யாருக்கா இருந்தாலும் எந்த உலகத்துல இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள இவரை வேண்டிக்கிட்டவங்களுக்கு உடம்பு நல்லா நல்லாயிரும். நல்லாயி நல்லா குணப்படுத்தி ரொம்ப நாளாக ஒருத்தர் கட்டியா வந்து அந்த கும்பகோணம் தான் அவர் பேர். கும்பகோணத்துல இருந்து அவர் வந்து இங்கே வந்து சொல்லிட்டு போனார், எனக்கு இந்த மாதிரி உடம்பு நல்லாயிருச்சு, இந்த எப்பம்ல பேசி எனக்கு அதனால நான் அந்த கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இப்போ அவருக்கு நல்லாயி நல்லபடியாக இந்த வரகுண்ட ஈஸ்வரர் வந்து உடம்பு நல்லா கை கால் வலி எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றுறாருயா. அவ்வளோ ஒரு மகிமையானவர் இவர். அந்த காசி விசாலாட்சி விஸ்வநாதர் அவங்க மகிமை ரொம்ப மகிமையானவங்க. அவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்குறாரு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இனி என்ன ஒரு வரம் கேட்குறியோ 10 வரத்துல ஒரு வரத்தை நிறைவேற்றுற வரகுண்ட ஈஸ்வரர். நாகராஜாவால் வந்து அவர் வந்து கோலத்தில் வந்து நாகராஜா அவருக்கு ஒரு அவசியம் பண்ண மாதிரி அவர் எப்பவும் அவரை சுற்றி இருக்கிறாங்க. இங்கே வந்து சர்ப்பம் நல்லபடியாக விளையாண்டு யாருக்காக இருந்தாலும் நன்மையை தான் கொடுக்குது. இந்த மண்ணில் மிதித்தவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் ஒரு சாப்பாடு இல்லைன்னு வந்தவங்களுக்கு ஒரு நேரத்து சாப்பாட்டை பசியார கொடுக்குற இந்த வரகுண்ட ஈஸ்வரர். அவர் கோயில் வளர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணி அவர் நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் ரொம்ப நாளாக காத்திருந்தோம்.
கண்டிப்பாக.
முன்னாடி ஒருத்தர் பூஜை பண்ணார், நல்லாவே பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் தான் இந்த 20 50 100 பேர்த்த எழுப்பி என் சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர் சோழையப்பா நிறைய பேர் வரகுண்ட ஈஸ்வரருக்கு ஐயர்லேருந்து எல்லா பேருமே வர்றவங்க எல்லாருமே இந்த கோயிலை விரும்பி வராங்க. எல்லா சேவைகளும் நல்லபடியாக செய்கிறோம். முன்னாடி நடந்த பூஜையோட வர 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 பெரிய பூஜை பண்ணுறாங்க. அஷ்டமி பூஜையிலேருந்து எல்லாமே நடக்குது, நல்லபடியாக நடக்குது. 12 மாதமும் கவலை இல்லாத நல்லபடியாக சாப்பாடு போகிறாங்க, நல்லா நடக்குது பூஜை எல்லாமே நிறைவேற்றுவாங்க. எங்களுக்கு நான் வேண்டிக்கிறது என்னன்னா, எந்த ஒரு அஜமாவும் இல்லாமல் இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையோட நாங்கள் இருக்கணும். இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணும், நாங்கள் வழிபாடு பண்ணணும், சாவுற வரைக்கும் வழிபாடு பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் வரணும். இந்த வரகுண்ட ஈஸ்வரால் நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
பசியாத தண்ணி கிளியாத துணியும் கொடுக்குறாரு. நான் வேலைக்கே போயிட்டாலும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் அவரை நினச்சி உடியாரவங்களுக்கு நன்மைகளை செய்கிறார்.
கண்டிப்பாக. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்கும். அக்கா சொல்லியிருப்பாங்க, இந்த கோயிலில் பல சிறப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலில் மிகப்பெரிய ஒரு சர்ப்பம் வந்து பாதுகாத்துட்ருக்கதா அதை சொல்லியிருக்காங்க. உள்ளேயே தான் அந்த சர்ப்பம் இருக்குது. ஆனால் யாரையும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணுறதில்ல, அது சாட்டுக்கு அது இருக்குது. நம்ம பல இடங்களில் சர்ப்பம் தான் இந்த மாதிரி பழமையை பாதுகாக்குதுன்னே சொல்லலாம். நம்ம அந்த வல்லம் குளம் எடுத்து பண்ணுறப்ப மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 அடியில் ஒரு சர்ப்பத்தை நம்ம பார்த்துருப்போம், காணொலியில் நம்ம தெரியப்படுத்தியிருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் இந்த மாதிரி சர்ப்பங்கள் வந்து பாதுகாத்துட்ருக்கு. இந்த கோயிலில் பல சிறப்புகள் இருக்குது. இறைவன் கேட்குறதும் அதுதான். இறைவன் வந்து மக்கள்கிட்ட எதிர்பார்க்கறது ஒற்றுமையை மட்டும்தான். அவங்க கண்டிப்பாக அவங்க வாயாலேயே நாங்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயம் நல்லதே நடக்குன்றது நம்பிக்கை வந்துருச்சு. நல்லதே நடக்கும். நன்றி.